கடகராசிக்காரங்க பெரும்பாலானவங்க நினைக்கக்கூடிய விஷயம் இப்படியே கஷ்டத்திலேயே வாழ்க்கை போயிருமாங்கிறதான். கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்க தான் நான் பிறந்திருக்கிறேன்னு யோசிக்கக்கூடியவங்களும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறீங்கன்னு சொல்லலாம் கடகராசிக்காரங்க. பெரும்பாலுமே கடகராசிக்காரங்க நீங்கள் இந்த நேரம் அதிகப்படியாக நீங்கள் எந்த விஷயத்தையும் போட்டு நீங்கள் செஞ்சுக்கிறதுல, அதிகமாக யார்கிட்டையும் நெருக்கம் காட்டுறதில்ல, நீங்கள் பாட்டுக்கு சிவனே தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஆனாலுமே இந்த கஷ்டம் அவச்சொல்ங்கிறது இந்த நேரம் இல்லாமலாம் இல்லை, ஏதாவது வகையில் பாதிப்புங்கிறது கொடுக்குற மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. பணத்தை சேமிக்கணும்னு நினச்சி நீங்கள் முயற்சி செஞ்சாதான் சேமிக்க முடியாத அளவுக்கு செலவுங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினச்சி நீங்கள் தெம்போடு வந்தாதான் அடி மேல் அடிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் விழுந்துக்கிட்டே இருக்குது. வாழ்க்கை துணை வழியிலையா இருக்கட்டும், குழந்தைகள் வழியாக இருக்கட்டும், சொந்த பந்த வகையிலையா இருக்கட்டும், பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை தான் கடகராசி என்பது இந்த நேரம் இருந்துகிட்டே இருக்குது. மனசில் போதா குறைக்கும் வருத்தம், உடம்பும் சரி மனசும் சரி ரொம்ப சோர்வடைஞ்சு போயிருக்குன்னு சொல்லலாம். யாருக்குமே எந்த கெடுதலும் நான் பண்ணதில்லை, ஆனால் எல்லா விஷயமும் உங்களுக்கு தான் பாதிப்பு ஏற்படுற மாதிரி இந்த நேரம் இருந்துகிட்டே இருக்குது. ஏறாத கோயில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, வைக்காத பிரார்த்தனை இல்லைன்னு நிறைய விஷயங்கள் இந்த நேரம் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு இருந்தாலுமே ஒரு சில விஷயத்தில் நீங்கள் இந்த நேரம் கவனம் கொடுக்குற மாதிரி தான் அமையுதுன்னு சொல்லலாங்க. வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டம் இருக்க தான் செய்யும். இதை நீங்கள் உணர்ந்திருக்கக்கூடியவங்க தான், அது எல்லாமே சரி பண்ணிடலான்னு நீங்கள் தெம்போடு தான் இருக்கிறீங்க. ஆனாலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு கஷ்டங்கிறது புதுசில் தான். ஆனால் இந்த நேரம் கடகராசி அன்பர்கள் உறவுக்கார வகையிலையா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையிலையா இருக்கட்டும், இந்த தொழில் சம்மந்தப்பட்ட வகையிலையா இருக்கட்டும், நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. அந்த வகையில் கடகராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல கவனம் கொடுக்கணும், அதுவுமே இந்த நாட்களில் இந்த அமாவாசை நாட்களில் ஒரு சில விஷயங்களை நீங்கள் செய்யறது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. எத்தனையோ பரிகாரம் செய்கிறீங்க, ஒரு சில நேரம் அந்த பரிகாரம் பலிக்குது, ஒரு சில நேரம் பழிக்கிறதில்ல, ஏன் பலிக்கலைன்னு குழம்பி போகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் அந்த அமாவாசை நாட்களில் ஒரு சில விஷயத்தை செய்கிறது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். மனோபலத்தையும் உடல் பலத்தையும் கூட்டி தரக்கூடிய நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை நாட்கள் தாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கிற ஒரு சக்தி கிடைக்கக்கூடிய நாளும் இந்த நாட்கள் தான். பெரும்பாலுமே நம்பிக்கையோடு நீங்கள் செய்கிற விஷயம் தான் இங்கே ஜெயிக்குதுன்னு சொல்லலாம். அந்த வகையில் அமாவாசை நாட்களில் ஒரு சில விஷயத்தை கடகராசி அன்பர்கள் நீங்கள் செய்கிறது நல்லது. அந்த வகையில் எப்படிப்பட்ட பரிகாரத்தை நீங்கள் செய்யணுங்கிறதையும் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காணும் நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பெரும்பாலுமே இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் போது பார்க்கறதுக்கு முன்னாடி அமாவாசைன்னு சொல்லக்கூடிய நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசைன்னு சொல்லக்கூடியது சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய நாள். சாஸ்திரத்தில் சூரியனை ஆத்மாக்காரன்னு சொல்லுவாங்க. நம்ம எது செஞ்சாலும் சூரியன் சாட்சியா சந்திரன் சாட்சியான்னு சொல்லி தானே செய்கிறோம் சொல்கிறோம். அதே மாதிரி தான் நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே சூரியனும் சந்திரன் தான் சாட்சி. நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய, நம்ம மெய்யால் உணரக்கூடிய ஒரே விஷயம் சூரியனும் சந்திரனும் தாங்க. சூரியன் உதிக்கிறதையும் மறையிறதையும் நம்ம பார்க்குறோம், சந்திரன் வளர்றதையும் தேய்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி தான் இந்த சூரியன் சந்திரன் பொறுத்த வரைக்குமே நமக்கு ஒரு முக்கியமான கிரகங்கள். அந்த நாட்களில் இணையக்கூடிய விஷயம் தான் அமாவாசை. உடல் பலம் ஆத்ம பலம் ஒன்றா கூடி வரக்கூடிய நாள். இந்த நாட்களில் ஒரு சில வழிபாட்டை செஞ்சாலே நல்ல பலன் கிடைக்கும். அப்படி பார்க்குறப்ப உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் காலடி எடுத்து வச்சாலே போதுங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி காலங்காலமாக சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பதிவிலும் சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, முன்னோர் வழிபாட்டை இந்த நேரத்தில் செய்ய சொல்லுவாங்க. முன்னோர் வழிபாட்டை செய்யறது இந்த நேரம் சிறப்பான பலன் தான் கிடைக்கும். ஆனால் ஒரு சில விஷயம் இந்த நேரம் செய்யக்கூடியது இன்னும் ஒரு அற்புதமான விஷயங்க. அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது ரொம்ப முக்கியமாக தான். அன்னதானம் வழங்குறதும் உங்களால் முடிஞ்சதை அன்னதானம் செய்ய பாருங்க. கண்டிப்பாக எந்த தடையும் இருக்காது, நல்ல மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி நீங்கள் வீட்டில் பொறுத்த வரைக்குமே முன்னோர்களுக்கு நீங்கள் திதி கொடுக்குறீங்க, தர்ப்பணம் ஏற்படுத்துறீங்க, இல்லைன்னா முன்னோர்களுக்கு அமாவாசை நாட்களில் அவங்களுக்கு பிடிச்ச உணவை நீங்கள் படையலிடுறீங்கன்னா நீங்கள் காகத்துக்கு எள் கலந்த சாதத்தை வைக்க சொல்லுவாங்க. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் எள்ளை மற்றவங்க கிட்ட தானமாக வாங்கி வைக்கக்கூடாது. உங்கள் சொந்த பணத்தில் கடைகளை வாங்கிட்டு வந்து கூட நீங்கள் எள்ளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் காகத்துக்கு உணவாக வைக்கலாம். அதே மாதிரி தான் இந்த திருஷ்டி பரிகாரம் எல்லாமே அமாவாசை நாட்கள் செய்ய சொல்லுவாங்க. ஏன்னா இந்த அமாவாசை நாட்களுக்கு அப்படி ஒரு மகத்துவங்கிறது இருக்குதுன்னு சொல்லலாம். வயசுல மூத்தவங்களை பொறுத்த வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில் பல தடை இருந்துகிட்டே இருக்குது. கண் திருஷ்டி பாதிப்பு, சுற்றி இருக்கக்கூடிய வகையில் ஒரு கண் திருஷ்டி அதிகம், பொறாம பார்வை அதிகமாக இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்க கூட நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னு நினச்சி நீங்கள் செயல்பட்டாலுமே தடையாகவே இருக்கும். சரியாக சாப்பிட முடியாம இருப்பாங்க, உடம்பு சரியில்லாமல் போகக்கூடியவங்க எல்லாமே இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க வயசுல மூத்தவங்களை கொண்டு நீங்கள் இந்த திருஷ்டி பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது தாங்க. வந்து நீங்கள் எலுமிச்சை பரிகாரமாக கூட செஞ்சுக்கலாம். இந்த எலுமிச்சை பழத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் திருஷ்டி சுற்றி போட்டுக்கோ செய்யலாம். அதே மாதிரி இந்த வீட்டில் பயன்படுத்தக்கூடிய சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கடுகு பொறுத்த வரைக்குமே நீங்கள் 3 முறை வலப்பக்கமாகவும் இடப்பக்கமாகவும் சுற்றி நீங்கள் எரியக்கூடிய அடுப்பில் போட்டு நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா கட்டி கற்பூரத்தை எரிய விட்டு அதில் நீங்கள் இந்த கடுகை சுற்றி நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது தான். அதே மாதிரி தான் இந்த நேரத்தில் குலதெய்வ வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்த பின்னாடி வீட்டிலுமே நிலவாசப்படியை சுத்தம் செஞ்ச பின்னாடி பூஜை அறையில் குலதெய்வத்தோட பேரை சொல்லி நீங்கள் கூப்பிட்டு நிற சொம்பு தண்ணி வச்சு கூப்பிட்டு நீங்கள் நில நிறுத்தணும். இப்படி தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்ப குலதெய்வம் வாசம் செய்ய ஆரம்பிச்சிடும். வீட்டில் நல்ல காரியம் தன்னால் நடக்கும். அதே மாதிரி தான் அன்னதானம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சக்கரை பொங்கலாவது வச்சு நீங்கள் அந்த நாட்களில் மற்றவங்களுக்கு வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்க பாருங்க. இது கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கிறத பார்க்கலாங்க.
இந்த நேரம் கஷ்டங்கிறது எல்லாருக்குமே உண்டுங்க. இல்லாத விஷயங்கள் இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லை. பெரும்பாலுமே நீங்கள் இந்த விஷயத்த மனசை மட்டும் இந்த நேரம் தெம்ப விடாதீங்க, தைரியமாக இருக்க பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கடகராசி அன்பர்களுக்கு ஏற்ப இருக்குதுன்னு சொல்லலாங்க. ரொம்ப முக்கியமாக யாருமே ஆதரவு இல்லாத மாதிரி தான் நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அப்படி இல்லை, உங்களுக்கு எல்லாருடைய ஆதரவுமே இருக்குது. ஆனால் வெளிக்காட்டிக்கிறது இல்லை. தாயோட ஆதரவு உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. எப்பயுமே கடகராசிக்காரங்க நீங்கள் நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் தாய் கிட்ட சொல்லிட்டு செய்ய பாருங்க. தாய் ஆலோசனை பெற முயற்சி செய்ய பாருங்க. தாய் ஆசீர்வாதத்தை பெற முயற்சி செய்ய பாருங்க. தீராத கஷ்டமும் தீரக்கூடிய வாய்ப்புண்டு. ஏன்னா கடகராசிக்காரங்களுக்கு அதிபதியே சந்திர பகவான் தான். சந்திர பகவான் யாருன்னு கேட்டிங்கன்னா தாயாருக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு. அதனால நீங்கள் தாயோடைய ஆசீர்வாதத்தை பெற முயற்சி செய்யறதும், தாய் வழியில நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. உறவுக்காரங்க வகையிலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, ஆதரவு எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. மனம் தளராமல் செயல்பட்டு பாருங்க, இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். ஒரு நிலை போல ஒரு நேரம் அந்த நேரம் உங்களால் இருக்க முடியாது தான். மனசுல குழப்பங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அதனால எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் வீட்டில் இருக்கக்கூடியவங்களை நீங்கள் கலந்துக்க பாருங்க. கண்டிப்பாக செலவுங்கிறது இல்லை, பணம் விரயமாகக்கூடிய வாய்ப்பு இல்லை. இந்த சொந்த பந்த வகையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் ஒத்துங்கிறது இருக்காது. வாக்குவாதம் கொஞ்சம் இருக்குந்தான். நீங்கள் மனசு பாதிக்காமல் இருக்கணும்னா நெருக்கம் அவங்ககிட்ட அதிகம் காட்டாதீங்க, வாக்குவாதம் செய்யாதீங்க, பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. விட்டு பிடிக்க போகிறாங்க, விட்டு பிடிக்க பாருங்க, எங்கே போயிட போகிறாங்க. இந்த நேரம் கொஞ்சம் விட்டு பிடிச்சிங்கன்னா போதும், சிறப்பாக இருக்குது. சின்ன சின்ன தடங்கள் வந்தாலுமே மனம் தளராமல் செயல்பட்டால் போதும். கொஞ்சம் தாமதமாகும், ஆனால் நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் வர்ணம் தேர்ந்தெடுக்கிறதுல கவனமாக இருக்கணும். இந்த நேரம் தீர விசாரிச்சு நல்ல இடமான்னு பார்த்துட்டு வர்ண நிர்ணயம் செய்ய பாருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. எதிர்காலத்தை நீங்கள் கருத்தில் கொண்டு செயல்பட்டாலும் போதும். இந்த காலம் உங்களுக்கு சிறப்பு தான். இந்த நேரம் சின்ன சின்ன தடங்கள் இருக்கும், மனசு விடாமல் எதிர்காலத்தை மனசுல வச்சு செயல்பட்டால் போதுங்க. ஏன்னா எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வேலையில் உங்களுக்கு சனி பகவான் ராகு சேர்ந்திருக்கிறாரு. வேலை சும்மா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். என்னதான் அந்த வேலை சும்மா இந்த நேரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலுமே மற்றவங்க கிட்ட வேலையை ஒப்படைக்காதீங்க. எவ்வளவுதான் பாடுபட்டு உழைச்சாலும் இந்த நேரம் வேலையில் இருக்கக்கூடியவங்க, கூட இருக்கக்கூடியவங்க உங்களை திருப்திப்படுத்த மாட்டாங்க, பாராட்ட மாட்டாங்க. நீங்கள் அதுக்காக நீங்கள் ஏங்கி தவிக்கிறது வேண்டாம். கொஞ்சம் உங்கள் வேலையில் கவனம் கொடுத்தீங்கன்னா போதும். குறை சொல்லக்கூடியவங்க சொல்லிட்டு போகிறாங்க. இந்த நேரம் வேலையில் கவனம் கொடுக்க பாருங்க. வேலையை விட்டலாமான்னு யோசிக்கக்கூடியவங்க இருப்பீங்க, அது வேண்டாம். அந்த நேரம் உணர்ச்சிப்படுறது வேண்டாம், அவசர முடிவு எடுக்கிறது வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருக்க பாருங்க. எல்லாமே நிலைமை சாதகமாக மாறிடும். தொழில் வியாபாரமும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. நியாயமாக கிடைக்கக்கூடிய வேலை உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த பாதிப்புமே இல்லை. நஷ்டம் ஏற்படாமல் இருக்கணும்னா சந்தை நிலவரத்தை கவனிக்கணும். முதலீடு செய்றீங்கன்னா அளவோடு செஞ்சுக்கிறது நல்லது. ஏன் இந்த விஷயம் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சொல்கிறோம்னா, கொஞ்சம் இந்த நேரம் நிதி நிலைமை பொறுத்த வரைக்குமே உங்களால் சமாளிக்க முடியாது. அதனால இந்த விஷயத்துல கவனம் கொடுக்க பாருங்க. அவசரப்பட்டு முடிவு எடுத்துட்டு பின்னாடி வருத்தப்படக்கூடாது, அகலகால் வைக்கக்கூடாது. இந்த விஷயத்துல கவனம் கொடுக்க பாருங்க. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. கொஞ்சம் எதிராக பேசக்கூடியவங்க, உங்க பின்னாடி பேசக்கூடியவங்க அதிகமாக இருப்பாங்க. அதுக்கு எல்லாமே செவி சாய்க்க வேண்டாம். மனசு குழம்பிரும், எதுவுமே ஒரு முடிவெடுக்க முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டுருவீங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க இந்த நேரம் கொஞ்சம் சுயநலமாக தான் இருந்தாகணும். மற்றவங்களுக்காக பாடுபட்டு நிறைய விஷயம் இழந்துட்டீங்க. அதனால இந்த நேரம் கொஞ்சம் உங்க நிலையில கவனம் கொடுக்க பாருங்க.
மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் உங்களுக்கு சிரமங்கிறது இல்லை. முடிஞ்ச வரைக்குமே படிப்பில் கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. இந்த வெளியில் அதிகமாக பயணம் மேற்கொள்கிறது, இந்த பொழுதுபோக்குறது, நண்பர்களோட அதிகப்படியான பயணம் மேற்கொள்றது எல்லாமே வேண்டாம். கொஞ்சம் கல்வியில் கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. பண தட்டுப்பாடுங்கிறது கொஞ்சம் பெருசாக இல்லை. அவசியமாக இந்த நேரம் குடும்ப வாழ்க்கைக்கு உண்டான ஒரு பண வசதியாவது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கால்நடை பராமரிப்பில் தாங்க கொஞ்சம் செலவு இருக்கும். அதனால கால்நடைகளோட உடல்நலத்தில் கவனம் கொடுக்க பாருங்க. பழைய கடன் அடைச்சிட்டாலே போதும், உங்களுக்கு தொல்லைங்கிறது இல்லை. அந்த வகையில் இந்த நேரம் புதுசாக கடன் ஏற்காமல் இருக்கிறத வச்சு சமாளிக்க பாருங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. கொஞ்சம் குடும்ப சும்மா அதிகம், மனசுல கவலைங்கிறது அதிகமாக இருக்கும். குழந்தைகளோட எதிர்காலம், உங்களுடைய எதிர்காலத்தை நினச்சி தான் கொஞ்சம் அதிகமாக குழம்புறீங்க. அது உங்கள் நிம்மதியை பாதிக்குது. இந்த வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக இருக்கும். குழந்தைகளோட நிலையிலையும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். குழந்தைகளோட எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். எந்த தடங்களுமே இல்லை. வேலைக்கு வெளியில் போகக்கூடிய பெண்களாக இருந்தாலுமே வேலை சும்மா கொஞ்சம் அதிகம் தான். ஆனால் சூழ்நிலை புரிஞ்சு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் உழைப்பு அதிகமாக இருக்கும், எதிர்கால பற்றின கவலை அதிகமாக இருக்கும், பயம் அதிகமாக இருக்கும். அதை விட்டுட்டாலே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் இந்த அமாவாசை நாட்களில் இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வீட்டில் மகாலட்சுமி தாயாருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.